Next, I call, I, I call Abbas Manthiri sir to give welcome speech.
அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய லட்சக்கணக்கான சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சொஹதாக்கள், உலமாக்கள், நல்லோர்கள் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்கள் மீதும் அந்த வல்ல இறைவனுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் சிறந்த முறையிலே முக்கிய சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து தேசிய கொடி ஏற்றக்கூடிய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மஹ மௌலவி தாரிக் அஹ்மது பிலாலி அஜரத் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும், இந்த இனிய காலை வேளையிலே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வல்ல இறைவன் பேரருள் பொழியட்டுமாக என பிரார்த்திக்கின்றேன். அதுபோல எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய முகமது பாசித் மருத்துவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு சில விஷயங்களை மட்டும் தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு யார் சிறந்த ஒரு ஆளுமையாக உருவாக முடியும் என்று சொன்னால், ஒரு தனி திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய நபர்கள் மட்டும்தான் ஒரு சிறந்த ஆளுமையாக உருவாக முடியும். இதற்கு முன்னர் பேசக்கூடிய ஒரு சகோதரர் மார்க் அவர்களை பற்றி, மார்க்கம் அவர்களை பற்றி சொல்லியிருந்தார். அவர் அந்த லைப்ரரியில் போய் நிறைய புத்தகங்களை படித்து நிறைய வாக்கியங்களை மனதில் பதிவு வைத்தனால தான் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, ஒரு வரலாற்றை வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார். ஆக நீங்கள் அனைவரும் என்ன செய்யணும், ஒரு தனித்துவத்தை உருவாக்கி கொள்ளணும். இன்னைக்கு இந்த உலகத்தில் நாம் ஒரு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, இந்தியாவில் ஒரு எந்த மாநிலத்துக்கு போனாலும் சரி, நமக்கு அடிப்படையான தேவை ஆங்கில புலமை. நம்ம ஒரு ஆங்கில புலமையை, அந்த ஆங்கில பேச்சாற்றலை நம்ம வளர்த்து கொண்டோம்னா எந்த நாட்டுக்கும் சரி, எந்த மாநிலத்துக்கும் சரி நம்ம சிறப்பாக சென்றுட்டு வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதே போல நாம் ஒரு ஒரு கல்லி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்யக்கூடிய நம்ம ஒரு தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, தொழில் முனைவர்களாக இருந்தாலும் சரி, ஆங்கில புலமை என்பது இன்றைக்கு காலகட்டங்களில் ஒரு வணிகம் செய்வதற்கும் ஒரு தகவல் தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு மிக அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பார்த்திருக்கீங்க, I T company இன்றைக்கு உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் தான். இன்றைக்கி அதில் முழுக்க என்னன்னா, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஆசியா நாடுகளில் இருந்தாலும் சரி, ஆங்கிலத்தை அடிப்படையாக கொண்டு தான் செயல்படுது. நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து வார்த்தையாவது ஆங்கிலத்தை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, படித்து முடிச்சுட்டு ஒரு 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 கம்பெனியில் வந்து நீங்கள் போய் வேலைக்கு தேடி போனாலும் சரி, அங்கே உங்கள்கிட்ட முதல்ல உங்க உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது, ஆங்கில திறமை இருக்கா, ஒரு தனித்திறமையோடு அவர் பேசுகிறாரா, நல்ல ஒரு எலிஜிபிலிட்டியோடு இருக்காரா அப்படின்றத முதல்ல பார்ப்பாங்க. ஆக நம்ம என்ன செய்யணும்னா, எல்லாத்தையும் கற்றுக்கிறத விட எல்லாத்தையும் கற்றுக்கிறணும், அதில் ஆங்கிலத்தை அதிகமாக கற்றுக்கொண்டால் தான் நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்தில் நம்ம எந்த மூலைக்கு போனாலும் சரி நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பல வெளிநாட்டினர் இந்தியாவுக்கு வர்றாங்க, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பல இடங்களுக்கு வரக்கூடியவங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பல இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்க, ஆங்கிலம் சரளமாக பேசக்கூடியவர்களாக இருக்கும். சாதாரண சாலை வியாபார வியாபாரிகளாக இருப்பாங்க. அங்கே வரக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு அவங்க ஆங்கிலத்தில் உரையாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க, அவங்க ஆங்கிலத்தில் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஆங்கிலத்தில் பதில் சொல்லி விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு கம்பெனியில் போகிறோம், ஒரு வேலையை தேடி போகிறோம், அங்கே உங்கள்கிட்ட என்ன கேட்பாங்க, ஆங்கிலத்தில் தான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய பதில் உங்களுடைய அடையாளத்தை அங்கே காட்டக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு வேலை வாய்ப்பு, கல்வி வேலை வாய்ப்பு என்றாலும் சரி, ஆங்கிலம் அடிப்படையாக மிக முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் கடந்த வாரம் இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மாணவர்கள் முன்னணியில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆங்கில திறமையை அதிகமாக வளர்த்துக் கொள்ளுங்க, நீங்க ஆங்கில திறமையை வளர்த்து கொண்டால்தான் உங்கள் வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய முடியும், உயர்ந்த ஒரு இடத்துக்கு வர முடியும், உயர்ந்த லட்சியத்துக்கு வர முடியும். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னா, அன்பார்ந்த சகோதரர்களை, வங்கிக்கு போறோம், பேங்குக்கு, அங்க இருக்கக்கூடிய நல்ல காலேஜில் படிச்சு முடிச்சு வந்திருக்காரு. வங்கியுடைய செலான், அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, பணம் கட்டுற செலான் புக் பண்ண ஃபில் பண்ண தெரியல. ஒரு வயசானவங்க சொல்றாங்க, தம்பி பணம் எடுக்கணும், ஒரு ஆயிரம் ரூபாய் இந்த இந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுங்க. காலேஜ் முடிச்ச சகோ நண்பர் சகோதரர் அவருக்கு என்ன செய்யலை, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு எழுதி தர தெரியதில்லை. அதே மாதிரி வங்கி கணக்கு தொடங்கணும், அந்த கணக்கு தொடங்குற இடத்துல அந்த ஃபார்மை ஃபுல்லாக பண்ண தெரியல. காலேஜில் படிக்கிறாங்க, அதே மாதிரி ஆங்கில வழி கல்வி படிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து படிப்பு வந்து சும்மா மனப்போக்காக படிச்சுட்டு பணப்போக்காக செல்றதுல விஷயம் இல்லை, திறமையில வளர்த்துக்கொள்ளணும். நான் தொடர்ச்சியாக பல வங்கியில் போகும்போது கூட அங்கே என்ன செய்வாங்க, நிறைய பேர் வந்து தம்பி எனக்கு இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம தொடர்ச்சியாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்டா, இன்னைக்கு எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் ஆங்கிலம் முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி தினசரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி பத்து வார்த்தை பதினஞ்சு வார்த்தை ஞாபகப்படுத்திக்கங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உதவும். யாராவது ஒருத்தவங்க உங்கள்கிட்ட கேட்பாங்க, ஒரு வெளியூர்கார் வருவார், ஒரு வட மாநிலத்தை சேர்ந்து பேச வருவார், இந்த இடத்துக்கு நான் போகணுங்க, எப்படி போகிறது உங்கள்கிட்ட ஆங்கிலத்தில் கேட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கு பதில் சொல்லக்கூடியவராக இல்லைங்க, I don't know, எனக்கு தெரியாது, I am not aware of this, எனக்கு இதை பற்றி ஒன்றும் இது தெரியல அப்படின்னு நம்ம என்ன சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. எல்லா விஷயங்களும் நம்ம தயக்கம் இல்லாமல் பேசணும். அதுபோல் உங்கள் நீங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் டீமை உருவாக்கிங்க, ஆங்கிலத்தில் பேசி பழகிக்கங்க, ஆங்கில புத்தகத்தை எடுத்து வாசித்து பழகிக்கங்க. ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயம் நாளைக்கு உங்களுக்கு உங்களுடைய நிலைமையை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு எந்த தொழில் வணிகம் எதை எடுத்தாலும் தொழில்துறை எதை எடுத்தாலும் ஆங்கிலத்தை சார்ந்தே தானே இருக்கு. நம்மளாம் நிறைய பார்க்குறோமா இல்லையா? ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, தனித்திறமையோடு இருக்கக்கூடியவங்க தான் என்ன செய்ய முடியும், வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். தனித்திறமையோட நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளணும். அது அந்த அதை தான் இந்த நேரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சொல்ல வரக்கூடிய காலங்களில் சிறந்த ஆளுமைகள் உங்கள் முன்னாடி பேச வருவாங்க. இங்கே வருகின்றக்கூடிய முகமது பாசித் அண்ணன் அவர்களை பற்றி சொல்ல ஆசைப்படுறேன். நலம் மரு தேனியில் இருக்கக்கூடிய ஸ்ரீராம் நகரில் இருக்கக்கூடிய நல மருத்துவமனையில் பல ஆண்டுகளாக பணியாற்றி வர்றாங்க. ஒரு சிறந்த நபர். யாருக்காவது எந்த ஒரு மருத்துவ ஆலோசனை வேணுமா உடனடியாக அவர்கிட்ட கேட்போம். யாருக்காவது ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, ஒரு வெளியே ஒரு ஸ்கேன் சென்டரில் ஒரு ரிப்போர்ட் எடுத்திருப்பாங்க, அந்த ஸ்கேன் சென்டரில் உள்ள அது சரியாக தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் அதை போய் டாக்டர்கிட்ட காட்டுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டு ஆலோசனை வாங்கிட்டு இந்த இந்த மாதிரி பிரச்சனை உடனே அவர் என்ன சொல்லுவார், கவலைப்படாதீங்க, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, இது சாதாரண விஷயம் தான் சொல்லிட்டு ஒரு ஆறுதலான வார்த்தையை கூறக்கூடியவர். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து எப்படி நடந்துக்கிறணும், எந்த மாதிரி அதில் மருந்து மாத்திரைகள்லாம் வேணுன்ற ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய நபர். அதுபோல் நேற்று உத்தமபாளையத்தில் ஒரு சமூக நல்லிணக்க மருத்துவ முகாமை தமுமுக இயக்கம் நடத்தியதற்கு முழு பங்களிப்பு ஒத்துழைப்பு வழங்கி வழங்கியவர் தான் முகமது பாசித் அவர்கள். இந்த நேரத்தில் அவரை நீ கைதட்டி வரவேற்று இந்த நிகழ்ச்சியை வரவேற்றதற்கு நான் சிறப்பாக அவருக்கு நம்மை ஒரு வாழ்த்து தெரிவித்து என்னுடைய வாய் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.